பயோநிதம் பூர்ணச்சந்திரம் ஸ்ரீ ஸ்ரீனிவாச குருலப்த ஜனித்ரகம் தம் வேதாந்த யுக்ம வசீகரண பிரவீணம் ஸ்ரீதேகலீச்ச குருவர்யமஹம் பிரபத்தே. ஸ்ரீ சௌனகான்வய சரி பரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீ வெங்கடேஷ குருத்தம புத்திரரத்னம் தஸ்மா அவாப்த நிகமாந்த ரகசியஜாலம் ஸ்ரீ ஸ்ரீனிவாச குருவர்யமஹம் பிரபத்தே. கன்யாம் சௌனோத்பவம் ஸ்ரீ புருஷோத்தமாரிய பதாசரம் சாரதகம் சாரதம குண சம்பந்தம் வந்தே கோவிந்த தேசிகம். தோதாத்தி நகரே வாசே கலிராமானுஜ பதாசதம் ஆதிநாராயண குருசத் சிஷ்யம் கோவிந்தாரியமஹம் பஜேம். ஸ்ரீயப்பதியார் ஸ்ரீ வைகுண்ட நிவாசியான எம்பெருமான் ராமோ விக்ரவான் தர்மஹா என்கின்றபடி தர்மத்தின் வடிவமாக ராமராக ராமாயணத்தில் அவதரித்தார். நம்முடைய எம்பெருமானார் தரிசனத்தில் தர்ம அர்த்த காம மோக்ஷம் என்று பிரசித்தமான நான்கு வாக்கியங்கள் உள்ளன. இதில் தர்மத்துக்கு இலக்கணமாக ராமபிரானும், அர்த்தத்துக்கு இலக்கணமாக இளைய பெருமாளும், மோட்சத்திற்கு இலக்கணமாக பரதாழ்வானும், காமத்திற்கு இலக்கணமாக சத்ருக்னாழ்வாரும் முறையே அவதரித்தார்கள். இதில் தர்மத்திற்கு இலக்கணமாக ராமபிரான் திகழ்ந்தார், அர்த்தத்துக்கு இலக்கணமாக இளைய பெருமாள் திகழ்ந்தார். நாம் செய்யக்கூடிய செயலின் அர்த்தம் எப்பொழுதும் தர்மத்தையே அண்டி இருக்க வேண்டும். தர்மத்தை விட்டு அர்த்தம் நீங்கினால் அது அனர்த்தமாக அபாயத்தையே விளைவிக்கும். அதனால்தான் ராமாயணத்தில் அர்த்தத்துக்கு இலக்கணமான இளைய பெருமாள் தர்மத்திற்கு இலக்கணமான ராமரையே பின்பற்றி வாழ்ந்தார். அதே போன்று காமம், நம்முடைய ஆசை எப்பொழுதும் மோட்சத்தின் மீதே இருக்க வேண்டும். அதனால்தான் ராமாயணத்தில் காமத்திற்கு இலக்கணமான சத்ருக்னன் ஆழ்வார் மோட்சத்திற்கு இலக்கணமான பரதாழ்வாரையே பின்பற்றி வாழ்ந்தார். இதில் மோட்சத்திற்கு இலக்கணமாக பரதாழ்வான் திகழ்கின்றார். மோட்சம் என்பது பகவானுடைய திருவடியே ஆகும். ராமாயணத்தில் ராமருடைய பாதுகை பரதாழ்வானுக்கே கிடைத்தது. மேலும் பரதாழ்வான் தன்னை ராமருடைய பாதுகைகளாகவே கருதி கொண்டார். ராமர் பரதனை நாடாளச் சொன்னதும் பரதனோ ராமருடைய திருவடிகளை தான் ராஜ்யத்தினுடைய சிம்மாசனத்தில் அமர்த்துகின்றார். அதனால் தன்னை ராமருடைய பாதுகைகளாகவே கருதி கொண்டார் பரதாழ்வான். இப்படிப்பட்ட பரதாழ்வானை பற்றி திருவடி புனைந்த செல்வன் என்கின்ற தலைப்பில் நாம் காண்போம். இப்படிப்பட்ட பரதாழ்வானை பற்றி கம்பரும் நம் பூர்வாச்சாரியார்களும் அற்புதமாக கொண்டாடுவர். பரதனுடைய ராம பக்தியை பற்றி கம்பர் பாடுகின்றார். எந்தையும் யாவையும் எம்பிரானும் எம் முன்னம் வந்தனையவன் கழல் சிந்தனை எம் முன்னம் வந்தனையவன் கழல் சிந்தனை கடுந்துயர் தீக்கலாகாது. எனக்கு தாயாகவும் தந்தையாகவும் எம்பெருமானான தெய்வமாகவும் அண்ணனாகவும் உள்ள ராமபிரானுடைய திருவடியில் என்னுடைய மனதை வைத்தால்தான் என்னுடைய துயரிலிருந்து என்னால் மீள முடியும் என்று பரதாழ்வான் கூறுகின்றார். மேலும் அந்தமிழ் பெருங்குணத்தான் என்று பாடுகின்றார். அதாவது எல்லையே இல்லாத கல்யாண குணமுடைய அவனுடைய திருவடியில் என்னுடைய மனதை பதித்தால்தான் என்னுடைய துயரிலிருந்து என்னால் மீள முடியும் என்று பரதாழ்வான் கூறுவதாக கம்பர் பாடுகின்றார். மேலும் தன் அண்ணன் காட்டிற்கு சென்ற செய்தியை கேட்டதும் விரைந்து தன்னுடைய தாயிடம் சென்று கூறுகின்றார், கொஞ்சேன் நான் என் தந்தையை மற்றுமுன் கொலைவாயால் ஒன்றோ கானகத்துக்கு அண்ணலை உய்த்தேன் உலகால்வேன் நின்றேன் என்றார். நின் ப நின் பிழையுண்டோ பழியுண்டோ என்றேலும் யான் பழிமாயும் இடமுண்டோ என்று பரதாழ்வான் பாடுகின்றார். அதாவது தாயே, நான் என்னுடைய தந்தையை நானே கொன்றேன், என்னுடைய அண்ணனை நானே காட்டிற்கு அனுப்பினேன். இதெல்லாம் நான் எப்படி செய்தேன் என்றால் உன்னுடைய கொலைவாயால் தான், உன்னுடைய வாயிலிருந்து வெளிப்பட்ட கொடுமையான சொற்களால் தான் நான் இதையெல்லாம் செய்தேன். இப்பொழுது அயோத்தி நாட்டுக்கு ராஜாவாக பட்டம் சூட உள்ளேன். இது அனைத்துக்கும் காரணம் நீ அல்ல, இது அனைத்துக்கும் காரணம் நான் தான் என்று பரதாழ்வான் எந்த தவறும் செய்யாத தன் மீது எல்லா பழியும் சுமத்தி கொள்கின்றான். இப்படிப்பட்ட பரதாழ்வானை நமது பூர்வாச்சாரியார்களும் அற்புதமாக கொண்டாடுவர். நமது பூர்வாச்சாரியார்கள் திருப்பாவையினுடைய எல்லே இளங்கிளி பாசுரத்தில் பாகவத லட்சணத்தை குறிக்கக்கூடிய நானேதான் ஆயிடுக என்கின்ற பதத்திற்கு எடுத்துக்காட்டாக நம் பரதாழ்வானையே கூறுகின்றார்கள். மத்பாவமேவ என்கின்ற பிரமாணத்தாலே நம் பரதாழ்வானையே கூறுகின்றார்கள். ராமர் காட்டிற்கு சென்றதற்கான காரணம் கைகை தான், கூனியும் கைகையும் தான். தசரதனை கூட நாம் காரணமாக சொல்லலாம். ஏனென்றால் சனாதன தர்மமாக தர்மத்தின் உருவமே ராமராக வந்து நிற்க சாமானிய தர்மத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காக அந்த சனாதன தர்மத்தையே காட்டிற்கு அனுப்பினானே. அதனால் ராமர் காட்டிற்கு சென்றதற்கான காரணம் தசரதன் என்று சொல்லலாம். ஏன் ராமரே ராமர் காட்டிற்கு சென்றதற்கான காரணம் என்று சொல்லலாம். ஏனென்றால் அயோத்தி முழுக்க ராமருடைய சொத்தாகவே இருக்க அவர் எப்படி அயோத்தி நாட்டு மக்களை விட்டு கானகத்திற்கு செல்ல முடியும்? அப்படி இருக்க ராமரே காரணம் என்று சொல்லலாம். ஆனால் இப்படி எந்தவித குற்றமும் செய்யாத தன் மீது பரதாழ்வான் ராமர் காட்டிற்கு சென்றதற்கான முழு காரணம் தான் தான் என்று ஏற்றுக்கொண்டார். எனவே நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் பாகவத லட்சணத்துக்கு எடுத்துக்காட்டாக நம் பரதாழ்வானையே கூறுகின்றார்கள்.
இப்படிப்பட்ட பரதாழ்வான் கூறுகின்றார், என் தாயினுடைய சூழ்ச்சியினாலே இடையாளோடும் இளையானோடும் காட்டிற்கு சென்ற ராமரை மீண்டும் அயோத்திக்கு அழைத்து வருவேன், அல்லையேல் நானும் அவர்களுடன் சென்று பதினான்கு ஆண்டுகள் வனவாசத்தில் இருப்பேன் என்று தன்னுடைய சேனைகளெல்லாம் அழைத்து கொண்டு கானகத்திற்கு செல்கின்றார். இதை கங்கையின் மறுபகுதியிலிருந்து கண்ட குகப்பெருமான், இவர் நம்முடைய நாயகனிடத்தில் போரிட வந்திருக்கின்றார் போலும் என்று தவறாக நினைத்து கொண்டு பாடுகின்றார். அஞ்சன வண்ணன் என் ஆருயிர் நாயகன் ஆளாமே, வஞ்சனையால் அரசெய்திய மன்னரும் வந்தாரே, செஞ்சரம் என்பன தீ உமிழ்கின்றன செல்லாவோ, உஞ்சியவர் போய்விடன் நாய்க்குகன் என்றென்னை ஓதாரும். கருமை நிறத்தில் இருக்கக்கூடிய என் ஆருயிர் நாயகனான ராமபிரானிடத்தில் வஞ்சனை மூலமாக அரசு வாங்கிய பரதாழ்வான் வருகின்றான். இவர் என்னை விட்டு என்னை மீறி ராமரிடத்தில் சென்று விட்டால் இந்த உலகத்தோர் அனைவரும் இந்த நாய்க்குகன் எதற்காகத்தான் வாழ்ந்தான் என்று என்னை ஏச மாட்டார்களா என்று பரதாழ்வானை தவறாக நினைத்து கொண்டு பாடுகின்றார். இப்படிப்பட்ட பரதனை குகப்பெருமாள் நேரில் கண்டதும் பாடுகின்றார். நம்பியும் என் நாயகனை ஒக்கின்றார், அயல் நின்றார் தம்பியும் ஒக்கின்றார், தவவேடம் தலை நின்றார், துன்பம் ஒரு முடிவில்லை, திசை நோக்கி தொழுகின்றார், எம்பெருமான் பின் பிறந்தார் இழைப்பரோ பிழையென்றார். பரதனை நேரில் கண்ட குகன் கூறுகின்றான், இந்த பரதன் இருக்கின்றானே அப்படியே என்னுடைய நாயகனான ராமரை போலவே இருக்கின்றானே, அந்த பரதனுக்கு அருகில் இருக்கக்கூடிய சத்ருக்னனோ அப்படியே இளைய பெருமாளை போலவே இருக்கின்றாரே, இவர்கள் இருவரும் ராமலட்சுமணரை போலவே இருக்கின்றாரே, தவவேடம் தலை நின்றான், இவர்கள் போர்க்கவசம் அணிந்து கொண்டு வரவில்லை, தவவேடத்தில் வந்திருக்கின்றார்கள், துன்பம் ஒரு முடிவில்லை. அந்த பரதனுடைய கண்களில் அளவிட முடியாத துயரம் தெரிகின்றன. ஏனென்றால் ராமர் காட்டிற்கு சென்றதனால். ராமர் காட்டிற்கு சென்றதனால் இளைய பெருமாளுக்கு துன்பமா என்று சொன்னால் அவருக்கும் இல்லை. ஏனென்றால் இளைய பெருமாளுடைய நாயகனான ராமர் இளைய பெருமாளுடனே இருக்கின்றார். ராமர் காட்டிற்கு சென்றதனால் சீதைக்கு துன்பமா என்று சொன்னால் அவளுக்கும் இல்லை. ஏனென்றால் ராமர் இருக்கும் இடம்தான் அவளுக்கு அயோத்தி. சத்ருக்னனுக்கு துன்பமா என்று சொன்னால் அவருக்கும் இல்லை. ஏனென்றால் சத்ருக்னனுடைய நாயகனான பரதாழ்வான் சத்ருக்னனுடையவே இருக்கின்றான். ராமருக்கே துன்பமா என்று சொன்னால் அவருக்கும் இல்லை. ராமரோ நித்யானந்தத்தை சொரூபமாக உடையவர். அவருக்கு காடும் ஒன்றுதான், நாடும் ஒன்றுதான், அயோத்தியும் ஒன்றுதான், கானகமும் ஒன்றுதான். இப்படி ராமர் காட்டிற்கு சென்றதனால் யாருக்குத்தான் துன்பம் என்று கேட்டால், ராமர் காட்டிற்கு சென்றதனால் நம்முடைய திருவடி புனைந்த செல்வனான பரதாழ்வான் ஒருவனுக்கே துன்பம். அதனால் அவனுடைய கண்களில் துன்பமொரு முடிவில்லை.
எல்லையே இல்லாமல் துயரம் தெரிகின்றது. திசை நோக்கி தொழுகின்றான். அந்த ராமர் சென்று வந்த பாதையை ஏக்கமாக பார்ப்பதும் கைகளால் கூப்பி தொழுவதுமே வழக்கமாக கொண்டிருந்தான் பரதாழ்வான். எப்படி என்றால் நம் பராங்குச நாயகியைப் போலே. நம் பராங்குச நாயகி அழகாக பள்ளி கொண்டிருக்கக்கூடிய பெரிய பெருமாளை விட்டு பிரிந்ததனாலே சங்கு சக்கரம் என்றே கைகூப்பும் தாமரை கண்கள் என்றே தளரும் என்கின்றபடி அவள் எப்படி பெரிய பெருமாளை பிரிந்து கைகளால் தூப்பி வழங்கினாரோ அதே போன்று இந்த பரதாழ்வான் ராமரை பிரிந்ததினாலே அவர் சென்ற இடத்தை ஏக்கமாக பார்ப்பதும் கைகளால் கூப்பி வணங்குவதுமே வழக்கமாக கொண்டிருந்தார். எம்பெருமான் பின் பிறந்தார் இழைப்பரோ பிழை என்றார். இப்படி நேர்மைக்கு உறைவிடமாக இருக்கக்கூடிய ராமபிரானுக்கு பின் பிறந்த இந்த பரதாழ்வான் பிழை செய்ய வாய்ப்பே இல்லையே. எம்பெருமான் பின் பிறந்தார் இழைப்பரோ பிழை என்றார் என்று குகப்பெருமாள் பாடுகின்றார். மேலும் பரதனிடத்தில் தான் வந்த செய்தியை வினவினார். அதற்கு பர பரதாழ்வான் பதில் கூறுவதாக கம்பர் பாடுகின்றார். முந்தையோர் முறையின்றி வழுவினன் அதன் அதனை நீக்க மன்னனை கொணர்வன் என்றான். என்னுடைய தந்தையான தசரதன் நீதிமுறையிலிருந்து வழுவி விட்டார், அதனால் எங்களுடைய அயோத்தி மன்னனை அழைத்து செல்ல வந்திருக்கின்றேன் என்று பரதாழ்வான் பாடுகின்றார். அதை கேட்ட அடுத்த க்ஷணமே குகன் கூறு கூறுகின்றான், தாயுரை கொண்டு தாதை உதவிய தரணி தன்னை தீவினையனை நீத்து சிந்தை முகத்தில் தேக்கி, பரதா, உன்னுடைய தாயினுடைய வார்த்தையினால் உன்னுடைய தந்தையிடமிருந்து பெற்ற இந்த அயோத்தி ராஜ்யத்தை ராமர் இல்லாத அயோத்தி எனக்கு நெருப்பை போன்ற கொடூரமானது என்று வேண்டாம் என்று நீக்கி அந்த துன்பத்தை முகத்தில் தேக்கிக் கொண்டு வந்திருக்கின்றாயே, இந்த செயலினால் இக்ஷ்வாக்கு குலத்தில் தோன்றிய அத்தனை மன்னர்களுடைய பெருமையும் உனக்குள் அடங்குமாறு செய்துவிட்டாய். அதனால் நீ ஆயிரம் ராமர் நின்கேழ் தேறியனம்மா, நீ ஆயிரம் ராமருக்கு சமமப்பா என்று குகப்பெருமாள் பாடுகின்றான். அடுத்த க்ஷணமே பரதாழ்வான் குகனுடைய திருவடியில் விழுந்து சேவித்துக் கொள்கின்றார். கம்பர் கூறுகின்றார், பெரிய பெருமாளுடைய நாபிக்கமலத்தில் வீற்றிருக்கக்கூடிய வேதியனான பிரம்மாவும் வணங்க தகுதியுடைய இந்த பரதாழ்வான் சாதாரண வேடுவனான இந்த குகனுடைய திருவடியில் விழுந்து சேவித்துக் கொள்கின்றானே, ஏனென்றால் குகனுடைய ராம பக்தியினாலே. அதனால் பகவானை காட்டிலும் அவனுடைய பக்தர்கள் ஆயிரம் மடங்கு போற்றுதலுக்கு உரியவர் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். குகப்பெருமாளை போலவே இளைய பெருமாளும் இந்த பரதன் நம்மிடத்தில் போரிட வந்திருக்கின்றார் என்று தவறாக நினைத்து கொண்டார். உடனடியாகவே ராமபிரான் இளைய பெருமாளை நோக்கி, இளைய பெருமாளே, இந்த பதினான்கு லோகத்தையும் நீ கலங்கச் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அது யாரால் தடுக்க முடியும்? அப்படி இருக்க உன்னிடத்தில் ஒரு செய்தியை உரைக்கின்றேன். இந்த உலகத்தில் சொல்லப்பட்ட வேதங்களில் இருக்கக்கூடிய அனைத்து தர்மமும் நம்முடைய பரதனுடைய இயல்பான நற்பண்பாக இருக்கின்றது. அதில் நீ கூறிய இந்த தீச்செயல் இல்லை. நீ என் மீது கொண்ட அளவு கடந்த பக்தியினால் இப்படி பேசுகின்றாய் என்று ராமபிரான் உரைக்கின்றார். இப்படிப்பட்ட பரதனை நேரில் கண்டதும் அந்த பரதனுடைய தோற்றம் எப்படி இருக்கின்றது என்று ராமர் கூறுவதாக கம்பர் பாடுகின்றார். அவலம் ஈது என எழுதிய படிவமொத்த எய்துவானவன். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை துன்பத்தையும் ஒரு ஓவியமாக வரைந்தால் அது அந்த பரதனுடைய தோற்றம் போலவே இருக்கின்றது. எதனால் அவனுக்கு இந்த துன்பம் என்று சொன்னால் ராமரை விட்டு பிரிந்ததனாலே. இதே பரதாழ்வானை ராமாயணத்தில் முதல் முதலில் கம்பர் அறிமுகம் செய்யும் பொழுது பாடுகின்றார். எழுதரும் மேனியான், ஓவியத்தில் எழுத ஒண்ணாத அழகை உடையவன் இந்த பரதாழ்வான். இப்பொழுது ராமரை விட்டு பிரிந்ததினாலே அவலம் ஈது என எழுதிய படிவம் ஒத்த என்கின்றபடி உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை துன்பமாக மாறினான். எதனால் தான்? ராமருடைய பிரிவினாலே. இப்படி இருக்கக்கூடிய பரதாழ்வானை கண்களின் நீருடன் கட்டி தழுவி நேர்மைக்கு உறைவிடமாக விளங்கக்கூடிய ராமபிரான் உரைக்கின்றார், நியாயம் அத்தனைக்கும் நிலையமாவினான். நீயே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நியாயத்துக்கும் நிலையம் என்று ராமபிரான் கூறுகின்றார். மேலும் பரதாழ்வான் ராமரை நோக்கி, நீயே இனி அயோத்திக்கு மகுடம் சூட வேண்டும் என்று உரைக்கின்றார். அதற்கு ராமர் கூறுகின்றார், மன்னவன் இருக்க வேயும் மணி அணி மகுடம் சூடுக என யான் இசைந்தது அண்ணான் ஏயது மறுக்க அஞ்சி அன்னது நினைந்து நீ என் ஆணையை மறுக்கலாகுமோ? பரதா, நம் மன்னவனான தசரதன் இருக்கும் பொழுது நான் எதற்காக அந்த மகுடத்தை அணிய சம்மதித்தேன் என்றால் அது நம்முடைய தந்தையின் ஆணையினாலே. நீ அதனை நினைத்து நீ என்னுடைய ஆணையை மறுக்கலாகுமோ? நீ என்னுடைய ஆணையை விட்டு மறுப்பாயா? அதனால் நீ ஏன் அயோத்திக்கு அரசாள வேண்டும் என்று ராமர் பரதனை கூறுகின்றார். உடனடியாகவே பரதன் ஆம் எனில் இரண்டு ஏழு ஆண்டுகள் என்கின்றபடி நீ பதினான்கு ஆண்டுகளில் மீண்டும் அயோத்திக்கு வரவில்லை என்றால் கூரேறி என்கின்றபடி நான் தீக்குளிப்பேன், இது உன் மீது ஆணை என்று பரதாழ்வான் கூறுகின்றான். அடுத்த க்ஷணமே பரதாழ்வான் செம்மையின் திருவடித்தலம் தந்தீங்கு என எம்மையும் தருவன இரண்டும் நல்கினான். உன்னுடைய பாதுகைகளாவது எனக்கு கொடேன், இந்த உலகத்தில் அத்தனை இன்பங்களையும் தரவல்ல அந்த பாதுகைகள் எனக்கு வேண்டும் என்று பரதாழ்வான் வேண்டுகின்றார் ராமரிடத்தில். உடனடியாகவே தன்னுடைய இரண்டு பாதுகைகளும் பரதாழ்வானிடத்தில் ஒப்படைக்கின்றார் ராமபிரான். அந்த பாதுகைகளை கையில் எடுத்து அடித்தளம் இரண்டையும் அழுத கண்ணினான், முடித்தளம் இவையென முடியில் சூடினான், படித்தளத்து இருந்தினன் பரதன் போயினான், பொடித்தளம் இளங்குரு புலன்கொள் மேனியான். அந்த இரண்டு பாதுகைகளையும் கண்களில் நீருடன் தன்னுடைய தலையில் சுமந்து கொண்டு, இதுவே எனக்கு மணிமூடி, இதுவே எனக்கு கிரீடம் என்று அந்த ராமருடைய பாதுகைகளை த தலையில் சுமந்து கொண்டு அயோத்தியை நோக்கு அயோத்தியை நோக்கி புறப்படுகின்றான் பரதாழ்வான். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருக்கோவிலூர் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
மூன்று சேவிச்சு மூன்று சேவிச்சிருக்காங்க.
மிக நீண்ட உரை, வாழ்த்துகள். பரதனை பற்றி பேசி முடிக்க முடியாது. செம்மையின் ஆணி என்று சக்கரவர்த்தி திருமானே போற்றுகின்றான் பரதனை. அந்த நரசிம்மப்பிரியா சொன்னது போல குகன் பரதனை பார்த்து ஆயிரம் இராமர் நின்கள் ஆவரோ தெரியினம்மா என்று போற்றுகின்றான். ஆயிரம் ராமர்கள் சேர்ந்து, அதாவது படிப்படியாக கொண்டு போகிறார் கம்பர். மும்மையின் நல்லன் நின்னினும் நல்லன் மும்மையின் நிறை குணத்தன். ராமனை பார்த்து கோசல சொன்னானா, உன்னை காட்டிலும் மூணு மடங்கு உயர்ந்தவன் சிறந்தவன் என்று சொன்னான். குகன் சொன்னான், ஆயிரம் மட ஆயிரம் இராமர்கள் சேர்ந்தாலும் கூட ஒரு பரதனுக்கு ஈடாக முடியாது என்று சொன்னார். கடைசியாக பதினான்கு ஆண்டுகள் நிறைவடைந்தன. பெருமாள் பெருமாள் என்றால் ராமபிரான். இராமபிரான் இன்றைய தினம் வந்து சேரணும், இதுவரையிலும் வரவில்லை. ஆகையினாலே நெருப்பை மூ தீ மூட்டி அந்த தீயிலே குழியிலே குதிக்கப் போகிறான் பரதாழ்வான். அப்பொழுது கோசலை தெரிவிக்கிறாள், எண்ணில் கோடி ராமர்கள் எண்ணினும் அண்ணல் நின் அருளுக்கு அருகாவரோ. பல பேர் தெரிவிப்பார்கள், கோடி ராமர்கள் சேர்ந்தாலும் கூட ஒரு பரதனுக்கு ஈடாக முடியாது என்று. அந்த பாடல் எப்படி இருக்கிறதுனால், எண் இல் எண்ணிக்கை இல்லாத, எண்ணிக்கையில் அடங்காத கோடி, ஒரு கோடி இல்லது, எண்ண முடியாத கோடி ராமர்கள் ஒன்றாக கூடினாலும் கூட அண்ணல் நின் அருளுக்கு அருகாவரோ. இந்த பரதனுடைய அருளுக்கு கிட்ட கூட நெருங்க முடியுமா என்று தெரிவிப்பலாம். அப்படிப்பட்ட பரதன் அவனுடைய சிறப்புகளை எடுத்து தெரிவித்தாள் நரசிம்மபிரியா. அடுத்ததாக க தனுஷ்கா காரைக்குடியிலிருந்து சொல்லின் செல்வன் என்கிற தலைப்பிலே அனுமனை பற்றி பேச வருகிறாள். அவள் வரும்படியாக கேட்டுக்கொள்கிறோம்.